சவுதி அரேபியா தம்மாம் நகரில் இறந்த தமிழரின் உடலை தாயகம் அனுப்பி வைக்க அனைத்து உதவியும் செய்து தரப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் திருவள்ளுவர் நகரைச் சார்ந்தவர் குபேந்திரன். சவுதி அரேபியா கிழக்கு மாகாணம் தம்மாம் பகுதியில் கடந்த சில மாதங்களாக ஒரு தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கடந்த 3/1/2025 அன்று மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து தகவல் அறிந்த திமுக அயலக அணியின் வெங்கடேசன், ஆரிஃப் மக்பூல், சீனி முகமது ஆகியோர் மருத்துவர்களிடம் குபேந்திரனின் உடல்நிலை குறித்து தொடர்ந்து விசாரித்து வந்தனர். பின் சிகிச்சை பலன் அளிக்காத காரணத்தினால் 5/4/2025 அன்று குபேந்திரன் அவர்கள் மரணமடைந்தார். இதனைத் தொடர்ந்து குபேந்திரனின் உடலை அவருடைய மனைவி மற்றும் உறவினர்கள் தமிழ்நாட்டிற்கு அனுப்ப கோரிக்கை விடுத்தனர். தமுமுகவின் மாவட்ட பொறுப்பாளர் பாசித் அவர்கள் தமுமுக அயலக அணியின் சமூக நலத்துறை நிர்வாகிகளான தாஜ்மல் மற்றும் சென்னை இம்ரான் அவர்களின் மூலம் சவுதி அரேபியா அயலக அணி முதன்மைச் செயலாளர் திரு மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் திருச்சி திரு ஆரிஃப் மக்பூல் ஆகியோரை தொடர்பு கொண்டு குபேந்திரனின் உடலை மீட்டுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டனர். பின்னர் குபேந்திரனின் உடல் தாயகத்திற்கு அனுப்ப முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. விரைந்து செயல்பட்ட கேரள சமூக செயல்பாட்டாளர் நாசு சவுகத் அலி, NRTIA நிர்வாகிகள் வெங்கடேசன் மற்றும் ஆரிஃப் மக்பூல் உடனடியாக குபேந்திரனின் உடல் தாயகம் அனுப்ப ஆவணம் செய்தார்கள். சவுதி அரேபிய அரசாங்கம் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகளின் உடனடி உத்தரவுகளால் குபேந்திரனின் உடல் கடந்த 10/3/2025 அன்று மாலை 6 மணி அளவில் திருச்சி விமான நிலையத்தை வந்து அடைந்தது. அங்கிருந்து மயிலாடுதுறைக்கு எடுத்துச் செல்ல தமிழக அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை NRTIA சார்பாக இலவச ஆம்புலன்ஸ் மூலமாக உடலை கொண்டு சென்றார்கள். சவுதி அரேபியாவில் தமிழக அரசின் அயலக அணியின் நிர்வாகிகளை தொடர்பு கொள்ள முதன்மை செயலாளர் மயிலாடுதுறை திரு வெங்கடேசன் 966558733340, துணை அமைப்பாளர் திருச்சி திரு ஆரிஃப் மக்பூல் 966551072980 என்ற எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.